ஒரு சரியான இயக்கமாக நாம் உருவெடுத்தால் தான் இந்த வழக்கில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா அதுக்கும் நம்ம தயாராக இருக்கிறோம். ஒரு இயக்கத்தை உருவாக்குவோமா இந்த வழக்குக்காகவே?
உருவாக்குறது தாங்க பே பேசுகிற மழை பேசிட்டேன்.
<laughs>
அது வந்து அது அது கூட புறச்சூழல் சூடு வரணும்.
ம். ம்.
இதே மாதிரி ஒரு இடத்துல நடந்துடுது.
ம்.
அப்போ வந்து மக்களுக்கு அதில் வந்து கவனம் வந்துடும்.
ம்.
அப்போ இதை சொன்னால் இதையும் சேர்த்துக்குவாங்க.
ம்.
அப்போ அது மாதிரி வந்து தீ மாதிரி இப்போ பிடிச்சிடும்.
ம். ம்.
அப்போ யாரும் பதில் சொல்ல முடியாது.
ம்.
அதுதான் நடந்தது இதில் வந்து இலங்கையில்.
ம்.
அவனை எல்லாம் விரட்ட விரட்டுன்னு விரட்டி நாட்டை விட்டு ஓட்டணும்.
ம்.
அப்படி ஒரு கட்டம் வரும். அது அந்த புறச்சூழல் சூடாகும் போது தான் உங்களை சும்மா இருக்க விட மாட்டாங்க.
ம்.
வாங்கய்யா இதெல்லாம் போய் பிடிப்பாங்க நம்மள அப்படின்னு வருவாங்க.
ம்.
ஆனால் எங்கே போனாலும் இதை மறைக்க முடியாது.
மறைக்க முடியாது. <laughs>
ஏன்னா அவ்வளவு வந்து பித்தலாட்டங்கள் இல்லை.
ம்.
ஒன்றா ரெண்டா மேலேருந்து குதிச்சுங்கிறான். ஒரு காமன் சென்ஸு. அந்த பாப்பா மேலேருந்து குதிச்சிருந்தா குதிச்ச இடத்துல ரத்தம் இருக்கணும், கை கால்கள் ஒடிஞ்சிருக்கணும்.
ம். ம். ம்.
இது இதுவே இல்லாத போது இது எப்படி அந்த பாப்பா மூணாவது மாடியிலேருந்து குதிச்சுது
ம்.
அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆன்சர் இல்லை இல்லை.
அப்படி கேள்வி கேட்கறது தான் தப்புன்னு சொல்கிறாங்களே.
அது பின்ன ஃப்ராடுங்க எல்லாம் அப்படி தான் இருப்பான்.
<laughs>
இல்லை, இப்போ இந்த இதை கொலைங்கிறத கொண்டுட்டு வரணும்.
ம்.
கொலைங்கிறத கொண்டு வரதுக்கு நிறையா இருக்குது. அது என்னென்னா இன்றைக்கி நீதித்துறையில் இருக்கிறவங்க, இன்றைக்கி இந்த இந்த அரசே, இந்த அரசியல் கட்சிகளே, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தவிர எல்லா அரசியல் கட்சியிலும் இதில் உடந்தைகள் யாருங்க தெரியாது.
ம்.
இது அந்த பாப்பா குதிச்சுடாம மூணாவது மாடியிலேருந்து.
<laughs>
அவங்க வீட்டில் போய் பேசுங்க, அங்கே இருக்கிற பெண்கள் சொல்லுவாங்க, ஏங்க மூணாவது மாடியிலேருந்து குதிச்சிருந்ததுன்னா கை காலில் நீங்கள் ஏங்க இப்படி சொல்கிறீங்க, எங்களை நம்ம சொல்கிறீங்கன்னு கேட்பாங்கல்ல.
ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல். அதுவும் இல்லாமல் தூக்கிட்டு போன உடனே மார்ச்சுரியில் போட்டாங்களாம்.
இது
அஞ்சு நிமிஷத்தில் போயிருக்காங்க. அஞ்சே நிமிஷத்தில் தூக்கிட்டு போய் மார்ச்சுரியில் போட்டாங்க.
அது புத்தலாட்டம் நிறையா இருக்குங்க. அது வந்து அந்த பொண்ணு பதினோரு மணி வாக்கில் கொண்டு இருப்பாங்க.
ம்.
அது ரத்தம் அங்கே எல்லாம் பரவி கிடக்குது, சுவரெல்லாம் அடிச்சிருக்கு.
ம். ம்.
அப்புறம் அது என்னத்துக்கும் அந்த பொண்ணை தொட்டவன் இவன் கையிலெல்லாம் ஒட்டியிருக்குமில்ல, அதுதான் அந்த மாடி படியிலெல்லாம் இருக்குது.
ம். ம். அது அப்படியே ஒழுகுன மாதிரியே தெரிஞ்சதுங்கய்யா.
இரு தெரிஞ்சிருக்கு.
ரத்தம் ஒழுகிட்டு வர மாதிரி தெரிஞ்சுது. அந்த
அதையெல்லாம் அவசர அவசரமாக அழிச்சிருக்கானுங்க. எல்லாத்தையும் அழிக்க முடியல.
கழுவி இருக்காங்க. ம்.
அழித்தா அந்த கரை அப்படியே இருக்குது, அதுதான் அப்படியே இருக்குது.
ம்.
அதையெல்லாம் தான் படம் எடுத்து இது பண்ணி
இப்போ அது திரும்ப பெயிண்ட் அடிக்கணும். அப்படி பெயிண்ட் அடித்தா ஏன் பெயிண்ட் அடிக்கிறேன்னு கேள்வி வரும். அதனால் நாமளே பற்ற வச்சு எல்லாத்தையும் கறியாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்தா எவனும் கேட்க மாட்டான்.
என்னென்னமோ பண்ணாங்க. எல்லாம் மறைக்க முடியாதல்ல, இது எல்லாத்தையும் மறைக்க முடியாது.
ஆ.
அது அவங்க வந்து அவங்க செல்லில் கொஞ்சம் எடுத்துட்டாங்க செல்வி, அந்த கரையெல்லாம் அப்படியே இருக்குது.
ம். ம்.
அதனால் இது நல்லா வருங்க. நல்ல டீம் போட்டால் ரொம்ப இதில் இருக்கிற
ஒரு சரியான குழு அமைச்சு விசாரணை பண்ணால்
போட்டால் இதில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸருங்க இதெல்லாம் மாட்டேங்கிறாங்க.
எல்லாமே சிக்குவாங்க.
வரும், எத்தனையோ வழக்கு இல்லை, இதெல்லாம் வந்திருக்கு.